ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி வந்து என் ஸ்டைலில் எப்படி இட்லி பொடி அரைக்கிறதுன்னு காட்டுறேன். அதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு நூறு கிராம் உளுந்த பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணும். பாருங்க, வ வறுத்து எடுத்துட்டேன். அடுத்தது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடலப்பருப்பு போட்டு நல்லா இதையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நாங்கள் கரு கரு கடலைப்பருப்பு நல்லா வறுத்துட்டு அதை கொட்டிட்டு இப்போ நான் என்ன போட்டுக்கிறேன்னா கொள்ளு பருப்பு நூறு கிராம். இதுக்கு எதுக்கு கொள்ளு பருப்புனா, கொள்ளு பருப்பு நல்லா ஸ்ட்ரென்த்து, பிள்ளைங்க சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி இட்லி பொடியில் அரைச்சி போட்டால் கட்டாயம் சாப்பிடுவாங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு செவக்க. இப்போ எள்ளை கொட்டிடலாம். ஐம்பது கிராம் இட்லி அரிசி வறுத்து போட்டு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இவங்க இதுக்கு தேவையான மிளகா வதக்கி போட்டாச்சு. இப்போ பூண்டு நல்லா ரெண்டு பல் பூண்டு எடுத்து தோல் உரித்து அது நல்லா நல்லா வறுத்து வறுக்கணும்.
ரெண்டு பூண்டு.
இங்கே பூண்டை ரெண்டு சொட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே பருப்பு கேஸில், அதுக்காக தான் நல்லா ரெண்டு முழு பூண்டு எடுத்து வறுத்து அப்படியே பொடியில் போட்டுக்கலாம். இவங்க கொஞ்சம் எள்ளு போடலாம். எள்ளு போட்டால் வாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் கழுவி அது போட்டால் அந்த சூட்லேயே அந்த ஈரம்லாம் எடுத்துரும். நல்லா பாருங்க, எள்ளு நல்லா ஈரம்லாம் போக நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இந்த இது இந்த சூட்லேயே வந்து கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வெந்துடும். அதனால இந்த சூட்லேயே வந்து பெருங்காயத்தூள் போட்டுடலாம். நல்லா பச்சை வாசம் போக வெந்துடும். இந்த எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்தாச்சு. எல்லாத்தையும் இதில் கொட்டி அப்படியே நல்லா ஆவி ஊற்றி வறுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நல்லா நல்லா ஆயிடுச்சு. இப்போ மொதல் வந்து இந்த மிளகாவையும் கருவேப்பிலையும் நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்க, அதை கொட்டிட்டு கொட்டிட்டு இப்போ வந்து சாரி தும்மல் வந்துடுச்சு.
சொல்லு.
இப்போ அதை கொட்டிட்டு இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, இது கொஞ்சம் அரைஞ்சிருச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு இதுக்கு தேவையான உப்பு நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம்.
போதும்.
பாருங்க, இப்போ சூப்பராக நம்ம இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. போட்டு இப்படி புளி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அது பக்கத்தில் இப்படி சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி ஊற்றி பாருங்க, ஒரு அஞ்சு இட்லி வச்சு இப்படி பிச்சு இந்த தேங்காய் சட்னியை தொட்டு பாருங்க,
<laughs>
இது குழப்பிருக்கோம்ல, இந்த இட்லியை தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பர். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் செஞ்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.